தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு 9ஆம் அதிபதியான சூரியன் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது உண்மையிலே ஒரு அற்புதமான வேணும். ஆனால் ரெண்டு விஷயத்துல மட்டும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஒண்ணு, தாயாருடைய உடல்நிலை. ரெண்டு, தந்தையாருடைய உடல்நிலை. சுக்கிரன் வக்ரமாகறாரு. அது அப்படிங்கும் முதல்ல நீங்க தான் பிரச்சனையை தேடி போவீங்களே ஒழிய பிரச்சனை உங்களை தேடி வராது. உங்களுக்கு சொல்றதுக்கு ஆள் இருக்காது, வழி நடத்த ஆள் இருக்காது. அந்த வழி நடத்தின ஆள் வந்து உங்க கூட உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. இல்லாட்டி வழி நடத்துறவங்களே உங்களை தப்பா வழி நடத்துவாங்க. ராசிக்கு 6ஆம் இடத்துல ராசியாதிபதி பயணிப்பதுங்கிறது கொஞ்சம் சாதகமற்ற தன்மை. சிறு பயணங்களை பொதுவாகவே தவிர்த்துக்கிறது இந்த நேரத்துல தனுசு ராசியினருக்கு மிக மிக நன்மையை தரும். 10ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி நீச்சம் பெற்று இருப்பதால் முதலில் தொழில் ஸ்தானம் கவனமா பார்த்துக்கணும். புதன் நீச்சமானது உங்களுக்கு தான் பாதிப்பு, உங்களுக்கு கடுமையான பாதிப்பு. ஒண்ணு, தொழில் ஸ்தானத்துல கூட்டாளிகள் ஒத்துழைப்பு தரமாட்டாங்க. அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பங்குனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசியான மீன ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நடக்கும். அந்த ஒவ்வொரு விதமான பலன்கள் என்ன அப்படிங்கறத பத்தி விரிவா பேசுறது தான் இந்த வீடியோ. இது மட்டும் இல்லாம இந்த பங்குனி மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, எந்தெந்த கிரகங்கள் வக்ரம் வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். புதன் பகவான் பங்குனி 1ஆம் தேதியை நீசம் பெற்ற நிலையில இருந்தாலும் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதியானது பங்குனி 24ஆம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி ஏற்கனவே சுக்கிரன் உச்ச நிலையில வக்ரம் பெற்றுதான் மீனராசியில இருக்கார். இந்த உச்ச சுக்கிரன் வக்ரமானது பங்குனி மாதம் 30ஆம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின் என்ன நடக்கும், அதுவும் பங்குனி முடியுங்க முதல்ல அதை பத்தி நம்ம பேசியும் பிரயோஜனம் இல்லை. வக்ரத்தை பத்தி மட்டுமே நம்ம பேசினா போதும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் பங்குனி மாதம் 20ஆம் தேதிக்கு பின் பங்குனி 20க்கு பின் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது நீசம் அடைகிறார். இந்த நீசத்தால எந்த மாதிரியான விளைவுகள் நடக்கும். அதே மாதிரி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச பெயர்ச்சியான சனி பெயர்ச்சியும் இந்த பங்குனி மாதம் 14ஆம் தேதி சாயங்கால நேரத்துல நடக்குது. அதனால உள்ள மாற்றங்களை ஏற்கனவே பேசிட்டோம். இதோட சூரியனும் அந்த மீனராசியில் பயணிக்கும் போதுல 5 கிரக கூட்டணி எந்த மாதிரியான வேலைகளை நமக்கு செய்ய போகுது அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பங்குனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பங்குனி மாசத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, உங்க ராசிக்கு 9ஆம் அதிபதியான சூரியன் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது. இந்த நேரம் உங்களுக்கு எப்படின்னா உண்மையிலே ஒரு அற்புதமான வேணும். தனதானிய லாபம்னு சொல்லுவாங்க, அந்த பேரு தனதானிய லாபம். அதாவது நீங்க வந்து சாப்பாட்டுக்கும் சரி, கைக்கு வர வேண்டிய பணத்துக்கும் சரி, எந்த குறையும் இருக்காது, நீட்டா ஓடும். தொழில் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், படிப்பு சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் ரெண்டு விஷயத்துல மட்டும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த விஷயம்? ஒண்ணு, தாயாருடைய உடல்நிலை. ரெண்டு, தந்தையாருடைய உடல்நிலை. ஏன் இந்த தாய் தந்தையாரோட உடல்நிலை மட்டும் நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்றேன். ராசிக்கு 4ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இணைந்து இருக்கிறார்கள். இந்த இணைவானது பங்குனி மாதம் 15ஆம் தேதிக்கு பின் நடக்கும். அதனால் தாயின் உடல்நிலை பாதிப்பு. ராசிக்கு 9ஆம் அதிபதி சூரியனோட ராகு இணைகிறார். சோ இதுவும் ஒரு வகையான பாதிப்பு. இந்த இரண்டு பாதிப்புமே ஒரு மனசுல ஒரு குறைய, இப்படி நடந்துருச்சே அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மையை கொடுக்கும். இது எதனால நடக்கும்னு பார்த்தோம்னா, அந்த இருள் கிரகங்களான சனியும் ராகுவும் ஒளி கிரகமான சூரியனை இணைவதால் நடக்கிறது. அதே மாதிரி பங்குனி மாசம் 20ஆம் தேதிக்கு பின் செவ்வாய் நீச்சம் அடைகிறார். ராசிக்கு 5ஆம் அதிபதி நீச்சமாவது தவறு. அதாவது 40 வயதினை கடந்தவர்களுக்கு தவறு. 40 வயதினருக்கு கடந்தவர்களுக்கு ஏன் தவறு? ஏன்னா உங்க பிள்ளைங்க உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, உங்க பிள்ளைகளே உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. நீ என்ன பெரியாளு, நான் சொல்றதை நீ கேளு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எதிரா பேசுவாங்க. அந்த மாதிரி எதிரா பேசும்போது நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதிகாரம் பண்ற சூழ்நிலையில நீங்க இல்ல. ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கிற ராசியாதிபதியே குரு போறனால நீங்க என்ன பண்ணுவீங்க? முதல்ல நீங்களே வாலண்டியரா போய் பிரச்சனையை தேடுவீங்க. அதுவும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறனால, யாரும் பரிவர்த்தனை ஆகாது. சுக்கிரனோட பரிவர்த்தனை யோகத்துல இருக்காரு, சுக்கிரன் வக்ரமாகறாரு. அது அப்படிங்கும் முதல்ல நீங்க தான் பிரச்சனையை தேடி போவீங்களே ஒழிய பிரச்சனை உங்களை தேடி வராது. சோ வாலண்டியரா செலவுகளை தேடி போவீங்க, வாலண்டியரா பிரச்சனைகளை தேடி போவீங்க. வீட்டுக்குள்ள குழந்தைகளோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது, மனைவியோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது. மனைவிக்கு இந்த நேரத்துல மருத்துவ செலவு கூடுங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். ஏன் தெரியுமா? ராசிக்கு 7ஆம் அதிபதி நீசம், அதுவும் இல்லாம வக்ரம். பங்குனி 1ல இருந்து பங்குனி 17 வரை வக்ரமாவே இருக்காரு 7ஆம் அதிபதி. சோ மனைவியின் உடல்நிலையை ரொம்ப ரொம்ப இந்த நேரத்துல உங்களுக்கு எதை எதையெல்லாம் நீங்க கவனமா பார்க்கணும்னா, தாயாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய உடல்நிலை, மனைவியின் உடல்நிலை, இதை நீங்க முக்கியமா கவனமா பார்த்துக்கணும். பார்க்க தவறினால் அதோட விளைவுகள் பெருசாகலாம். எந்த லெவல்ல பெருசாகலாம்? ஒண்ணும் இல்ல, மனைவிக்கு உடல்நிலை பாதிப்புங்கிற எந்த இடத்துல? அடி வயிற்றுலதான் பிரச்சனை வரும். அடி வயிற்றுல என்னென்ன உறுப்புகள் இருக்கு? கழிவு பகுதிகள். இது இல்லாம இன்னொன்னு இருக்கு, கர்ப்பப்பை சார்ந்த அமைப்பு. கர்ப்பப்பை சார்ந்த அமைப்பால உங்க மனைவி பாதிக்கப்படலாம் இந்த நேரத்துல. அதே மாதிரி தந்தைக்கு எதுவுமே சொல்ல முடியாதுங்கிற ஒரு தன்மை கூட மாறலாம். ஏன்னா 9ஆம் அதிபதியோட சனி ராகு இணைவுங்கிறது ரொம்ப தப்பு. அந்த இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு சொல்றதுக்கு ஆள் இருக்காது, வழி நடத்த ஆள் இருக்காது. அந்த வழி நடத்தின ஆள் வந்து உங்க கூட உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. இல்லாட்டி வழி நடத்துறவங்களே உங்களை தப்பா வழி நடத்துவாங்க.
தப்பா துஷ்பிரயோகம் பண்ணுவாங்கம்பாங்கல்ல, உங்களை வந்து வழி நடத்தும் முறையே தப்பாயிரும். உங்களை வழி நடத்துபவர்கள் உங்களை வழி நடத்தும் முறையே தவறாக மாறும். இந்த மாதிரி மாறும் போது நீங்க என்ன செய்வீங்க? தப்பு பண்ணவன் அப்படின்னு பேர் எடுப்பீங்க. சோ ஹையர் அபிஷியல்ஸா யாராவது உங்களுக்கு மேல் அதிகாரி இருக்காங்களா, இல்ல மேல் உங்களோட வயதுல மூத்தவர்களா இருக்காங்களா, அவங்க சொல்றதை கேளுங்க. ஆனா கேட்கற செயல்படுறதுக்கு முன்னாடி அவங்க சொன்னது நியாயமா அநியாயமா, சரியா தப்பா அப்படிங்கிறத 1க்கு 2 வாட்டி யோசிச்சு நிதானமா செயல்படுங்க. அவசர அவசரமா நமக்கு முன்னாடி பிறந்தவங்க சொல்லிட்டாங்க, நம்மளோட சீனியர் ஸ்டாஃப் சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க கடகடன்னு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களை பாதிக்கும், உங்களோட பொருளாதார நிலையை பாதிக்கும். இல்லாட்டி உங்களோட குடும்பம் இப்போ பொருளாதாரம்னா என்ன, தொழில் சார்ந்த இடத்துல உங்களுக்கு உங்களோட சீனியர் ஆபீசர் அவங்க பேச்சை கேட்கலன்னா பொருளாதார நிலை பாதிக்கப்படும். இல்ல தொழில் செய்யற இடம் இல்ல, வெளியில குடும்ப ரீதியான வீட்டுல பெற்றோர் பெரியோர்கள் சொல்றதை கேட்கறது, அவங்க சொல்றதை கேட்க வேண்டாம்னு சொல்லல, அவங்க சொல்றதை கேளுங்க. ஆனா கேட்டு அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி 1க்கு 3 தடவை யோசிச்சு செய்யுங்க. அவசர அவசரமா செயல்பட்டு எந்த காரியத்திலையும் மாட்டிக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மற்றபடி தொழில்தானமா இருக்கட்டும், கைக்கு வர பணமா இருக்கட்டும், வரவு செலவு சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், அதே மாதிரி ஏற்கனவே குடுக்கல் வாங்கல்ல பணம் கொடுத்திருந்தது கூட வரும். தொழில் அமைப்பு நல்லா இருக்கு, வரவு செலவு நல்லா இருக்கு, பணம் ஏற்கனவே கொடுத்த பணம் திரும்பி வருமா அப்படிங்கிற உள்ள அமைப்புகள்ல இருந்ததெல்லாம் நல்ல முறையில வரும். அதே மாதிரி வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தா இந்த மாசம் உங்களுக்கு கட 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 கடன் வீடு ஏறும். இந்த மாசம் ஏறும் உங்களுக்கு சர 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 சரன்னு ஒர்க்கர்ஸ் அந்த அளவுக்கு உங்களுக்கு வேகமா வந்து பக்கா வேலை பார்த்து பார்ப்பாங்க. அதே மாதிரி கால்நடைகளால் உங்களுக்கு ஒரு ஆதாயம். இப்ப கால்நடை வளர்க்குறவங்களா இருந்தா பசுமாட்டு கொடுக்குற பால் வந்து உங்களுக்கு ஆதாயம் தான், எல்லாருக்குமே ஆதாயம் தான். உங்களுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா இது பண்ற மாதிரி இருக்கும், லாபம் தரக்கூடிய தன்மையில இருக்கும். அதே மாதிரி கால்நடைகள்னு சொல்லும் போது எல்லாம் ஆடு மாடு கோழி எல்லாத்தாலையுமே உங்களுக்கு ஒரு ஆதாயம் உண்டு. அதே மாதிரி விற்பனை செய்ய முடியாத இடம் வைத்திருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் விற்பனை செய்ய முடியல என்னால அப்படின்னு சொல்றீங்களா, இந்த நேரத்துல உங்களுக்கு அந்த தன்மை வரும், பாதிப்பு இல்லாம நடக்கும். இல்ல நான் இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறீங்களா, இந்த நேரத்துல கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ்ல கவனம் பண்ணிக்கிட்டு இடத்த வாங்குங்க. ஏன் டாக்குமெண்ட்ஸ்ல கவனம் பண்ணிக்கிட்டு இடத்த வாங்குங்கிறேன்? மூணாம் அதிபதி சனி ராகுவோட இணையும் போது போலி பத்திரத்தால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். இது நிதர்சனமான உண்மை. போலி டாக்குமெண்டால உங்களை ஏமாத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை, இல்ல போலி சான்றிதழ்கள், அதான் போலி பத்திரம்னாலும் அதான் போலி சான்றிதழ்னா, அந்த மாதிரி அமைப்புல டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதே மாதிரி சிறு சிறு பயணங்கள் வந்தா தவிர்த்துக்கங்க. அந்த பயணங்களால உங்களுக்கு லாபமே இல்லை, ஆபத்துக்கள் வேணா வருமே ஒழிய லாபத்துக்கு வேலையே இல்லை. அதனால சிறு சிறு பயணங்கள் வருவதை முழுமையா தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ராசிக்கு 6ஆம் இடத்துல ராசியாதிபதி பயணிப்பதுங்கிறது கொஞ்சம் சாதகமற்ற தன்மை. சிறு பயணங்களை பொதுவாகவே தவிர்த்துக்கிறது இந்த நேரத்தை தனுசு ராசியினருக்கு மிக மிக நன்மையை தரும், அதிகமான நன்மையை தரும்.
அதே மாதிரி வங்கித்துறையிலையும் ஆசிரியர் துறையிலையும் இருக்கிறவங்க பேசும்போதுல கவனமா பேசுங்க. வங்கித்துறையிலையும் ஆசிரியர் துறையிலையும், ஏன்னா பெரும் பணம் அப்படிங்கிறது தான் குரு. உங்க ராசி அதிபதி பெரும் பணம்ங்கிறனால குரு. ஸோ நீங்க கவனமா பேசாம உங்க பேச்சால தான் பிரச்சனை வரும். அந்த பேச்சை கவனமா பேசாம விட்டீங்கன்னா என்ன நடக்கும்? அது பதிவு பண்ணப்படும். நீங்க பேசுற பேச்ச பதிவு பண்ணுவாங்க. அது மொபைல் மூலியமா பதிவு பண்றவங்களா இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க இதை பேசுனீங்கல்ல, இதை பேசுனீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல. அந்த தன்மை இந்த மாசம் பூரா நடக்கும். ஸோ பேசுறதுக்கு முன்னாடி கவனமா பேசலைன்னா நீங்க பேசுனீங்க, இது வந்து ஆசிரியர் துறையிலையும், அதாவது குரு சார்ந்த அமைப்பு, குரு சார்ந்த அமைப்புன்னு சொன்னா ஆசிரியர் துறை, வங்கித்துறை, கோயில் சார்ந்த அமைப்பு, கோயில் சார்ந்த பூசாரியா இருக்கிறவங்க, ஐயரா இருக்கிறவங்க, அர்ச்சகரா இருக்கிறவங்க, அதே மாதிரி கோயிலுக்கு வெளியில பூ கட்டுவீங்கல்ல, அவங்க முதற்கொண்டு அந்த குரு ஆதிக்க பணியில் இருப்பவர்கள் அனைத்து பேருமே பேசும்போதுல கொஞ்சம் கவனமா பேசுறது நல்லது. ஏன்னா ராசியாதிபதி ராசிக்கு ஆறில் ரெண்டாம் அதிபதி ராகுவோட அப்ப தப்பாதான் நீங்க பேசுவீங்க. ராகுவோட சனி இணையும் போது தப்பான வார்த்தையை பேசிட்டு நீங்களே பேசிட்டீங்க அப்படின்னு மனசு உடையிற அளவுக்கு உங்களோட தன்மை வரும். நீங்களே உங்களை அது என்னமோ சொல்லுவாங்களே, தாழ்த்திக்கிறது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அந்த மாதிரி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு உங்களுக்கு இந்த நேரத்துல அதிகமா இருக்கு. சரியா? திருமணம் சார்ந்த அமைப்பு, இளம் வயதினர் திருமணம் சார்ந்த அமைப்பு, காதல் சார்ந்த அமைப்பெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்ச நாளைக்கு அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைங்க. இல்லாட்டி அது பிரேக் ஆகலாம். அதாவது திருமணம் அமைப்பு வருதா, குரு ராசிக்கு வந்துடட்டும். ராசிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க எதை வேணாலும் செய்யுங்க. ராசிக்கு வரதுக்கு முன்னாடி இந்த வேலையை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பை தரும். அதே மாதிரி லவ் சார்ந்த அமைப்புல இருக்கீங்களா, இந்த நேரத்துல அது பிரியறதுக்கு உண்டான தன்மை அதிகம். ஸோ அதனால நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் உங்க காதல் சார்ந்த அமைப்புகளை கையாளுவது நல்லது. அதே மாதிரி பிரியிற தன்மை தான் அதிகமா நடக்கும். அதை வந்து ஒரு ஒரு மேட்ரா இது பண்ணிட்டு, மேட்ராலாம் இது பண்ண மாட்டீங்க. வேணா ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு வரும். ஸோ 2 மாசத்துக்கு ஏன்னா டிப்ரெஷனா இருப்பீங்களே ஒழிய அது போக போக பழகிரும்பாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கும் பழகிரும். சரியா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள், மூல நட்சத்திராதிபதியான கேது வந்து 10ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி நீச்சம் பெற்று இருப்பதால் முதலில் தொழில் ஸ்தானம் கவனமா பார்த்துக்கணும். மனைவியின் உடலை கவனமா பார்த்துக்கணும். ஸோ இந்த ரெண்டுல தான் உங்களுக்கு ப்ராப்ளமே வரும். ஏன்னா புதன் நீச்சமானது உங்களுக்கு தான் பாதிப்பு, உங்களுக்கு கடுமையான பாதிப்பு. ஒண்ணு, தொழில் ஸ்தானத்துல கூட்டாளிகள் ஒத்துழைப்பு தர மாட்டாங்க. உங்களை தள்ளி விட்டு போறதும்பாங்கல்ல, அதாவது கூடவே நின்றுட்டு குழி பறிக்கிறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புல உங்க தொழில் ஸ்தானத்துல உள்ள நண்பர்கள் ஏமாத்துறதுக்கு உண்டான வேலையை முழுமையா பார்ப்பாங்க இந்த நேரத்துல. ஸோ நண்பர்களை நம்ப வேண்டாம். அதே மாதிரி மனைவியின் உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. கவனமா பார்க்காம விட்டா உங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். இல்லாட்டி மனைவி ஒரு சிலருக்கு மட்டும் இப்படி நடக்கும், மனைவி சண்டை போட்டு பிரிவினை தருவாங்க. ஸோ மனைவி தப்பா நடந்து பிரியறதுக்கு பெரும் பிரிவினை தான், மனைவி உங்களோட சண்டை போட்டு பிரிஞ்சு போறதுக்கு போறது பெரும் பிரிவினை தான். ஸோ பிரிவினை இல்லாம பாத்துக்கோங்க, நண்பர்களிடையும் மனைவிடையும் பிரிவினை இல்லாம பாத்துக்கோங்க. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தை ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க, சரியா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் அதிகமான வேலை சுமை வந்துடும். கடுமையா வேலை பார்க்கணும். இந்த பங்குனி மாசம் பூரா சம்பந்தமே இல்லாம உங்களுக்கு வேலை வரும். இந்த பொறுப்பேத்துக்குங்க, அந்த பொறுப்பேத்துக்கங்க, இதை பண்ணுங்க, அதை செய்யுங்க, இதெல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்களா, இதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்களா, இல்ல ஏற்கனவே நீங்க அந்த வேலையை பார்த்திருப்பீங்க, நீங்க ஏற்கனவே இதெல்லாம் பண்ணது தானே. அதாவது உங்களை திட்டுவாங்க. திட்டுவாங்கிறதோட உங்களுக்கு ஒரு ஒர்க்கை கொடுத்துட்டு அந்த வேலையை நீங்க சரியா பார்க்க மாட்டேங்கிறீங்க, நீங்க அன்பிட் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். அதையெல்லாம் கடந்து வரலாம். காரணம் என்ன, ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து குரு பயணிக்கிறதும், ராசிக்கு 4ஆம் இடத்துல நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்று ராகுவோட இணைந்து பயணிக்கிறதும் எல்லா சூழ்நிலையும் கடந்து வந்துருவீங்க. அதனால பாதிப்பு இருக்காது. ஆனா அந்த அன்பிட்னு சொல்ற உள்ள சூழ்நிலை நடக்கும். இப்போ ஒண்ணு இல்ல, ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை நாள் நல்லா ஒரு கிரிக்கெட்டரா இருக்கீங்க, நல்லா இத்தனை நாள் பேட்ஸ் பண்ணிருப்பீங்க, பேட் நல்லா ஆடி இருப்பீங்க, இப்ப வந்து ஒழுங்கா பேட்டிங் பண்ண மாட்டீங்க. இல்ல ஸ்போர்ட்ஸ் மேன் இல்லைங்க, நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸருங்க. ஸோ இத்தனை நாள் நீங்க நல்லா மக்களிடையும் உயரதிகாரியிடம் கரெக்டா கம்யூனிகேஷன் வச்சிருப்பீங்க, இப்ப இந்த நேரத்துல கொஞ்சம் தடுமாறுவீங்க. ஸோ இதெல்லாம் கவனமா பார்த்துக்க வேண்டியது உங்க கடமை. அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள், உங்களுக்குத்தான் தாயோட உடல்நிலை தந்தையாரோட உடல்நிலை கவனம். ஏன்? உங்க ராசியாதிபதி 6ல, நட்சத்திராதிபதி 4ல, 4ஆம் இடத்துல நீங்க போறீங்க. அப்ப தாய்க்கு உண்டியான அனைத்து வேலைகளையும் நீங்க செய்யணும். அதே மாதிரி உங்க நட்சத்திராதிபதி தான் 9ஆம் அதிபதி. ஸோ தந்தையோட அனைத்து பொறுப்புகளையும் நீங்க ஏத்து நடந்துக்கணும். ஸோ இவங்களோட உடல்நிலையை ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கோங்க. மற்றபடி தொழில் ஸ்தானமா இருக்கட்டும், பொருளாதார மாற்றமா இருக்கட்டும், எல்லாமே டாப் தொழில். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி பேச வேண்டாம், இது உங்களுக்கு கண்டிஷனாவே சொல்லிடுறேன். திருமணம் சார்ந்த அமைப்புல பிரச்சனை வருதா, காதை இப்படி பொத்திக்கிட்டு அப்படியே போயிருங்க. ஏன்னா அந்த ஒரு அமைப்பு வந்து உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பாதிப்பா இருக்கு. ஏன்னா ராசிக்கு 7ஆம் அதிபதியோட ராசிக்கு 7ஆம் அதிபதி புதனோட நட்சத்திராதிபதி இணைந்து ராசிக்கு 6ஆம் அதிபதியோடு இணைகிறார். அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் அதிபதியும் நட்சத்திராதிபதி அப்படிங்கும்போது எல்லா சொந்தங்களுமே கொஞ்சம் குழப்பத்திலையும் பாதிப்புலையும் கொண்டு வருவாங்க. குடும்ப வாழ்க்கையை கொஞ்சம் விட்டு பேசாம ஒரு கோயிலுக்கு மாலை போட்டு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்லது. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.